அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சில சமயங்களில் இரவு 1 மணி நேர தூக்கம்தான் கிடைக்கும் என்ற சூழ்நிலை இருக்கும். அவ்வளவு தூரம் பலவேறு பாதிப்புகள். இப்போ இன்றைக்கு ஒரு பொட்டு தூங்க முடியலை, ஒரு பொட்டு தூக்கம் இல்லை. தொடர்ந்து அந்த Calcutta பெண் மருத்துவரை பற்றிய தொடர் நினைவுகள், இந்தியாவே இதை பற்றி பேசுபொருளாக்கி, இந்தியாவே இதை போராட்ட களமாக்கி, இந்தியாவில் இது முக்கிய செய்தியாகி, அடுத்தடுத்து வந்திருக்கிற ரிப்போர்ட்டுகள் எல்லாம் மிகப்பெரிய செய்திகளாகி, இவர்கள் நாளைக்கு என்ன செய்வார்கள், என்ன செய்து விடுவார்கள், இப்படித்தானே நிர்பயா வழக்கிலும் பல ஆண்டுகளுக்கு முன்பு பேசினார்கள், இப்படித்தானே சபியா வழக்கிலும் பல ஆண்டுகளுக்கு முன்பு பேசினார்கள், இப்படித்தானே மனிஷா வழக்கிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு பேசினார்கள், இப்படித்தானே ஒவ்வொரு பெண் பிள்ளையினுடைய வழக்கிலும் பேசி கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு இந்த பிள்ளைக்காக என்ன நீதியை பெற்று தருவார்கள்? ஜஸ்டிஸ் ஃபார் Calcutta doctor, 2 நாள் அல்லது 2 வாரம், அவ்வளவுதானே. இங்கு நிரந்தரமான சட்டங்கள் என்ன இயற்றப்பட முடியும் அப்படிங்கிற விஷயங்கள். இன்னைக்கு இந்த ரிப்போர்ட் வர்றதுக்கு பின்னாடி 90 டிகிரி அளவுல அந்த பெண்ணுடைய கால் உடைக்கப்பட்டிருக்கிறது, கண்களிலிருந்து ரத்தம், கண்களுக்குள் கண்ணாடி சில்லுகள் இருப்பதாக பேசுகிறார்கள், உடம்பு முழுக்க பலவேறு இடங்களில் கடுமையான இரத்த காயங்கள், அவருடைய கழுத்து திருக்கப்பட்டு நெரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாள். கடினமான ரிப்போர்ட்ஸ். அவருடைய உயிர் இந்த பூமியை விட்டு போகும்போது அவள் எவ்வளவு துடிதுடித்து செத்து போயிருப்பாள் என்பதை நினைத்து பாருங்கள். அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாமே மிக பயங்கரமான விளைவுகளாக இருந்திருக்கிறது அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லும்போது ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும். இவற்றை தடுப்பதற்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற மனநிலையை உடைச்சு நொறுக்கி ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும். உயிரை களத்தில் இறக்கி அடுத்த தலைமுறைக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும். மருத்துவர்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை, ஓய்வெடுப்பதற்கு மருத்துவர்களுக்கு தங்குவதற்கு அறை இல்லை. இது ஒரு பக்கம். அங்கிருந்து பல புகார்கள் சொல்லி டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்ட பிரின்சிபல், அந்த மருத்துவக் கல்லூரியினுடைய பிரின்சிபல் மறுபடியும் உடனடியாகவே அங்கு திரும்ப வருகிறார். சில மாதங்களில் திரும்ப வருகிறார். என்ன காரணம்? ஏன் டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டார்? ஏன் திரும்ப, எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டால் சில ஆண்டுகள் ஆகாதா திரும்ப வர்றதுக்கு? எப்படி சில மாதத்துல திரும்ப, 2 மாசத்துல எப்படி திரும்ப அதே இடத்துக்கு வர முடியும்? இந்த 2 விடயங்களையும் இங்கு நான் பேசு பொருளாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒன்று, தங்குவதற்கு ஓய்வெடுப்பதற்கு என்று அதிகாரிகளுக்கு, மருத்துவர்களுக்கு, ஆசிரியர்களுக்கு இடங்கள் இல்லை.
36 மணி நேரம் கண்டினியூஸாக வேலை செய்யணும். நமக்கு போதுமான மருத்துவர்களை நம்ம அப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. போதுமான ஆசிரியர்களை அப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், இந்த நாட்டினுடைய சாபக்கேடு. போதுமான அதிகாரிகளை உடனடியாக நியமனம் செய்ய மாட்டோம், வேக்கன்சி அவ்வளவு கிடக்கும். எவனோ சுருட்டு சுருட்டு என்று சுருட்டி பலவேறு அரசியல் தளங்களில் கவுன்சிலர் கூட பெரிய சொத்துக்காரனாகவும் 10 கார்களை வச்சுக்கொண்டும், கவுன்சிலருக்கு என்ன சம்பளம் அப்படின்னு கேட்டால் 25,000 ரூபா 30,000 ரூபா சம்பளம். எப்படி இவ்வளவு கோடிக்கணக்கான சொத்துக்களை எடுக்க முடிந்தது? அட போங்க, அரசியல் தெரியாதா உங்களுக்கு? பிறகு போதுமான மருத்துவர்களை, போதுமான ஆசிரியர்களை, போதுமான அரசு அலுவலர்களை நம்ம நியமனம் பண்றது கிடையாது. அதை தாண்டி அவர்களுக்கு தேவையான லெஷருக்கு தேவையான தங்குமிடங்கள், அவங்களுக்கு தேவையான தூய்மையான கழிப்பறைகள், இவை இரண்டிற்கும் வக்கற்ற நாடு இந்த நாடு. அரசு பணியில் 15 ஆண்டு காலம் நான் பணி செய்திருக்கிறேன் என்ற அனுபவத்தில் சொல்லுகிறேன், ஒரு தூய்மையான கழிப்பறைக்கு வக்கற்ற நாடு இந்த நாடு. அரசு மருத்துவமனையில பணி செய்து இவ்வளவு பெரிய கட்டமைப்பு இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு பெண் மருத்துவர் மரணிக்கிற போது இங்க இருக்கக்கூடிய லட்சணம் இப்படி இருக்குது. ஒட்டுமொத்த இந்தியாவுமே தலையிட்டு உலகமே பேசுபொருளாக்கி இந்த பெண்ணுக்கு இந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடக்குது, நீதிக்கான விடயங்கள் இந்த போக்குல போகுது. தனியார் மருத்துவமனையில் நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு தனியார் பள்ளிக்கூடத்திலிருந்து 3வது மாடியிலிருந்து கீழே விழுந்த பிள்ளை செத்து போனான்னு சொல்லி அவளோட படித்த பயாலஜி புக்கெல்லாம் அவள் மேலே வச்சு புதைச்சோமே, அதோடு முடிஞ்சு போச்சு தானே. அந்த பிள்ளைக்கான நீதி, அந்த பிள்ளை என்னவாகி கொலை செய்யப்பட்டால், அந்த பிள்ளை அம்மாடி, இந்த நாடு பெண்கள் வாழ ஒரு தகுதியற்ற நாடாக தொடர்ந்து பதிவாகி கொண்டே இருக்கு. அவற்றுக்கு இந்த நாட்டினுடைய சட்டங்கள் விழித்திருப்பதாக தெரியவில்லை. நிர்பயா என்ற வழக்கில் அந்த பெண் பேருந்துல ஓடுகிற பேருந்துல அத்தனை பேரால் அபியூஸ் பண்ணப்பட்டா, அதுல எல்லாருக்கும் தூக்கு தண்டனை அப்படின்னு தீர்ப்பாச்சு, ஒருவனை தவிர. அந்த ஒருத்தனை அவளுடைய உறுப்புக்குள்ளாக இரும்பு ராடை செலுத்தியவன் சிறுவன் 17 வயது அப்படின்னு வெளியே விட்டாங்க. இன்னைக்கு அவன் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறது என்ன மாதிரியான நீதியும் சட்டமும் அப்படிங்கிற கேள்வியை மிக வலிமையாக முன்வைக்க வேண்டியிருக்கு. இங்க வந்து கடினமாக உழைக்கக்கூடிய ஏமாத்திரவன் ஏமாத்திட்டு சந்தோஷமா போயிட்டு ஜாலியா இருக்கிறான். ஆனால் என்னுடைய பணி இது மக்கள் பணி, நான் கடினமாக உழைக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய அவர்களைத்தான் இந்த நாடு கொன்று போடுகிறது. ஒன்று, doctor ஆகணும்னு கனவு காண்கிற அனிதாக்களை கொலை செய்து போட்டு விடுகிறது. அந்த கனவுகளை எல்லாம் தாண்டி ஜெயிச்சு வந்து நான் வந்து மாஸ்டர் படித்து அதுக்கடுத்து ஸ்பெஷலிஸ்டாக வரணும் அப்படின்னு உயர் படிப்புகள் எல்லாம் படித்து அப்படி ஓடிக்கொண்டிருக்கிற பெண்கள் இப்படி மருத்துவர்களாக கொலை செய்யப்படுகிறார்கள்.
ஆந்திராவில் அந்த பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்யப்பட்ட அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் நடந்த கொடுமை, உடனே அங்கே சுட்டு கொன்னாங்களே அந்த அக்யூஸ்ட்ஸை, அந்த வழக்குலையும் ஒரு மருத்துவர் தான். அப்போ இங்கே மிக தெளிவாக தெரியக்கூடியது இந்த கேஸ்ல, அவர்கள் தங்குவதற்கான இடங்களை கூட உத்தரவாதம் செய்து தர முடியாத நம்முடைய இயலாமை, நம்முடைய அலட்சியம். பார்த்துக்கலாம் என்ன, நீங்க கார்லயே படுத்து தூங்குங்க, மருத்துவர்கள் கார் வச்சிருக்கீங்க, கார்ல படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்க, என்ன இப்ப அதுக்காக உங்களுக்கு லெஷருக்கு நீங்க தங்குறதுக்கான வசதிகளை எல்லாம் நாங்க செஞ்சு தர முடியுமா? நீங்க தான் இந்தியாவிலேயே அதிக அளவுல டாக்ஸ் கட்டக்கூடிய இடத்துல இருக்கிறீங்களே இந்திய மருத்துவர்கள், உங்களுக்கு என்ன நாங்க தங்குறதுக்கு இடம் கட்ட வேண்டியிருக்கு அப்படிங்கிற அலட்சிய மனப்பான்மை. மருத்துவர்களுக்கு ஓய்வு நேரத்தில் ஓய்வெடுப்பதற்கு தகுதியான பாதுகாப்பான இடம் இல்லை. தூய்மையான கழிப்பறைகள், அரசு பள்ளிகள்ல ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்களுக்கு தூய்மையான கழிப்பறைகள், அவர்களுக்கான லெஷருக்கான தங்குமிடங்கள், இவற்றுக்கான உத்தரவாதங்கள், இவையெல்லாம் செய்து தருவதற்கு அலட்சியமான இவர்கள் அவர்கள்னு இல்லை, ஒட்டுமொத்தமாகவே அப்படித்தான் அரசாங்கங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவர்களின் மீதெல்லாம் என்ன கரிசனங்கள், கரிசனப்பட்டு என்ன ஆகிவிடப் போகிறது என்ற மனப்பான்மைகள். அப்படின்னா இந்த மாதிரியான உளவியல் போக்குல இருக்கக்கூடிய இவர்கள் சேர்ந்து என்ன செய்வார்கள்? இந்த மாதிரியான அலட்சிய போக்கில் இருக்கக்கூடிய இவர்கள் சேர்ந்து அடுத்து இந்த கேஸை எப்படி கொண்டு போவாங்க? இதுல ஒரு மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, அவங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து மருத்துவமனையிலிருந்து போனதாக செய்தி சொல்லப்படுகிறதாம். உங்களுடைய மகள் அவளாகவே மரணித்து போனாள், அவளாகவே சூசைட் பண்ணி கொண்டா அப்படின்னு சொல்லி முதல் செய்தி போனதாக சொல்லப்படுகிறது. அங்க இருக்கக்கூடிய ஹெச்ஓடி அவங்க மிக தெளிவாக அறிக்கை வெளியிட்டு இந்தியா டைம்ஸ் உட்பட பலவேறு இடங்களில் மிக முக்கியமான செய்தியாக இவை பகிரப்பட்டு ஒரு பரபரப்பு செய்தியாக பகிரப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிச்சயமாக இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல இருந்து பார்க்கும்போது, இந்த ஸ்பெர்ம் கவுண்ட் எல்லாம் பார்க்கும்போது ஒருவர் மட்டும் செய்திருக்க வாய்ப்பே இல்லை, பல பேர் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய அப்படிங்கிற விடயமாக இது இருக்கிறது அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. அப்படின்னா இந்த பிரின்சிபல் இங்கிருந்து இடம் மாறி இருக்கிறது, அவர் 2 மாசத்துல மறுபடியும் இங்க வந்து சேர்ந்திருக்கிறது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஊழல், லஞ்சம், அலட்சியங்கள், அயோக்கியர்கள் வாழக்கூடிய அவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் பலவேறு இருக்கக்கூடிய விடயங்கள் போகும் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் நான் சிபிஐக்கு கூட மாத்திடுறேன், அதை பற்றி எனக்கு ஒன்றும் இல்லை, ஆனால் குற்றவாளிகள் கண்டிப்பாக பிடிபட வேண்டும் அப்படிங்கிற விஷயம்.
இந்த நாட்டினுடைய மிக சாமர்த்தியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாலியல் வன்கொடுமை வழக்குகளில் சிக்கிய ஒரு ஆசிரியர் இது வரைக்கும் தூக்கில தொங்கவிடப்பட்டார் அப்படிங்கிற செய்தி இருக்குமா அப்படின்னா இருக்காது. பாலியல் வன்கொடுமை வழக்குல சிக்கிய ஒரு மருத்துவர் தூக்கில தொங்கவிடப்பட்டார் அப்படின்னா இது வரைக்கும் இருக்குமா அப்படின்னா கிடையாது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிக்கிய இன்ன வழக்கறிஞர் தூக்கில் தொங்கவிடப்பட்டார் அப்படின்னு இது வரைக்கும் செய்தி இருக்குமா அப்படின்னா கிடையாது. இவங்களெல்லாம் அதிகபட்ச தண்டனையாக என்ன கொடுப்பாங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அது பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னாக்க ஒரு ஒரு அழகான தண்டனை கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு 3 வேளை சோறு போட்டு நல்லபடியாக 5 வருஷம் பாதுகாப்பாங்க. அவர்களுக்கு உடனடியான தண்டனையோ உடனடியாக அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டிய குற்றத்தை தடுக்கணும் அப்படிங்கிற உணர்வோ இந்த நாட்டுக்கு இல்லை, இல்லவே இல்லை. இதற்கு முன்னாடி நடந்த கொடுமையான சபியாவினுடைய வழக்கு 50க்கும் மேற்பட்ட கத்தி குத்துக்களோடு டெல்லியில ஒரு காவல்துறை அதிகாரி கொலை செய்யப்பட்ட போது சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள் சொன்னாங்க. அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு வந்து தூக்கு கிடைச்சிருச்சா? ஆசிஃபாவினுடைய வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருச்சா? எத்தனை ஆண்டுகள் நடத்துவீர்கள்? இதற்கு பெயர் நீதியா? வலிச்சவங்களுக்கு தான் தெரியும். இதுல ரொம்ப ஒரு அழகான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அந்த பெண் கொலை செய்யப்பட்ட அந்த கட்டடம் இடிக்கப்படுகிறது. இங்க போராட்டம் ஒரு பக்கம் மாணவர் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய அளவுல எல்லாரும் சேர்ந்து இந்த பெண்ணுக்காக நீதி வேண்டும் அப்படின்னு போராடி கொண்டிருக்கிறாங்க. இதுக்கிடையில அந்த கட்டடம் இடிக்கப்படுகிறது. அந்த கட்டடத்தை இடிச்சிட்டு வேறொரு தங்குமிடமோ வேறு ஏதோ ஒண்ணு நாங்க கட்டித்தரணும் அப்படின்னா, அந்த இவ்வளவு நாளா பேசி செய்யாத ஒரு விடயம் இந்த போராட்ட நேரத்தில் அந்த கட்டடம் அவசர அவசரமாக இடிக்கப்படுகிறது. இப்ப கட்டடத்தின் மேல பழிய தூக்கி போட்டு அந்த கட்டடத்தை நாங்க இடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல பாக்குறாங்களா இல்ல என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த கும்பகோணத்துல ஒரு 95 பிள்ளைகளுக்கு மேல ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல தப்பிச்சு வெளியே வர்றதுக்கு வழி இல்லாம சத்துணவு கூடத்தினுடைய கூரை தீப்பிடிச்சு எரிஞ்சு 3வது மாடியில இருந்த பிள்ளைகள் எல்லாம் குடிசை தீப்பற்றி எரிந்து கறிக்கட்டை ஆனாங்க. அந்த சம்பவம் உங்கள எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு தெரியல. கும்பகோணம் தீ விபத்து, பள்ளி பிள்ளைகள் அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஒரு பெரு கொடுமையான விபத்து. அப்போ என்ன செஞ்சாங்க தெரியுமா? ரொம்ப சாமர்த்தியமா ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயம் பண்ணுச்சு. என்னன்னா, சத்துணவு இடங்கள் எல்லாம், சத்துணவு சமைக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் கூரைகளாக இருந்தவைகள் மாற்றப்பட்டு நாம் சீட்டுகளை போட சொல்லி உத்தரவிட்டு இருக்கிறோம். இந்த கும்பகோணம் தீ விபத்துக்கு பள்ளியில் நடந்த இந்த விடயத்திற்கு எதிரான அரசின் நடவடிக்கை அப்படின்னு பதிவு பண்ணாங்க. லஞ்சம் வாங்குகிற கேடுகெட்ட அதிகாரிகளின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு துப்பு கெட்ட இந்த வர்க்கம் என்ன செஞ்சுச்சு, ஆட்சி வர்க்கம் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா, பழியை சத்துணவு கூரையின் மேல தூக்கி போட்டுச்சுல. அதே மாதிரி இப்போ இந்த Calcutta பெண் மருத்துவரினுடைய இந்த வழக்குல பழியை ஒரு கட்டடத்தின் மேல தூக்கி போட்டு கட்டடத்தை அவசர அவசரமாக இடிக்கிறார்கள். இவற்றுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒருவர் மட்டும் நிச்சயமாக இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற விஷயமும், இவ்வளவு மோசமாக அந்த பெண் பாதிக்கப்பட்டு மரணமடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அது அபியூஸ் அப்படிங்கிறது முழுமையாக போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல வந்திருக்குது. அப்படி வந்திருக்கும் போது மிக கொடுமையான செய்தி என்னன்னா, அந்த பெண் மரணத்திற்கு முன்பாக ரேப் செய்யப்பட்டார் அப்படிங்கிறத தாண்டி அவள் மரணமடைந்த பின்னும் அவள் கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறாள், அவருடைய உடல் கொடுமைப்படுத்தப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் அருவருப்பினுடைய உச்ச கட்டத்துக்கு கொண்டு போகுது. பெண் பிள்ளைகள் எல்லாம் இந்த செய்தியை படிக்கும் போதும் கேட்கும் போதும் நம்மால என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு மட்டும் கடந்து போயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த பெருமூச்சின் பின்னால் இருந்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பெரிய செய்தியாக இருக்கிறது. ஏதாவது ஒன்று செய்தாக வேண்டும். ஏதாவது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு நாம் தயாராக வேண்டும். எப்படி எவ்வளவு சாமர்த்தியமாக பல பேர் தப்பிப்பதற்கான திட்டமிடல்கள் ஒவ்வொன்றாக நடந்திருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பெரியன்ற தலைகள் எவனாவது இருக்கலாம், நாளைக்கு வருவான். இந்த கேஸ் வந்து அடுத்தடுத்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும் போது, அடுத்தடுத்த விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும் போது வரும், வரலாம். நீதி என்ற ஒன்று இன்னும் உயிரோடு இருக்கிறது என்றால் வரலாம், மறைக்கப்படலாம். அப்படி ஒருவேளை இந்த பெரிய தலைகள் எல்லாம் வெளியே வந்தாங்க அப்படின்னா, குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஒரு மாதத்துல தூக்கில் தொங்கவிடப்பட்டால், எங்கேயோ கொத்தனாரால பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற சித்தாள்கள், எங்கேயோ டாக்டர்களால பாதிக்கப்படக்கூடிய நர்ஸுகள், எங்கேயோ ஹெச்எம்களால் பாதிக்கப்படக்கூடிய ஆசிரியைகள், எங்கேயோ அதிகாரிகளால் பாதிக்கப்படக்கூடிய பெண் அலுவலர்கள், எங்கேயோ தாளாளர்களால் பாதிக்கப்படக்கூடிய சின்ன சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஆசிரியைகள், எங்கேயோ சின்ன சின்ன வேலைகள் செய்து கொண்டு தனக்கு மேலே இருக்கக்கூடிய ஆண் ஆதிக்க வெறி பிடித்த ஒரு இனம், சில பேருடைய வக்கிரங்களால் எங்கேயோ பாதிக்கப்படக்கூடிய பெண் இனம் இந்த குற்றங்களை பார்க்கிற போது, இதற்கான தண்டனைகளை பார்க்கிற போது ஒரு பக்கம் ஆறுதல் அடையும். இவ பண்ணக்கூடிய இப்படிங்கிற விஷயம் எங்கேயோ சில பேர் பலவேறு டிபார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டு தனக்கு கீழே இருக்கக்கூடிய பெண்கள் அல்லது தான் கண்ணில் காணக்கூடிய பெண்கள், எங்கோ ஒரு கிளர்க், எங்கோ ஒரு பியூன், எங்கேயோ ஒரு கார் டிரைவர், எங்கேயோ ஒரு வண்டி ஓட்டுநர், எங்கோ ஒரு ஆட்டோ டிரைவர், எத்தனை வழக்குகளை நாம் அடுக்குவது? எங்கோ ஒரு இடத்துல இவர்களெல்லாம் குற்றங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். எங்க ஒரு கிழவன் 3 தலைமுறையாக ஒரே வீட்டில் ஒரே குடும்பத்தில் அபியூஸ் பண்றான். இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு சரியான பதிலடியாக அந்த தண்டனை இருக்கும். பயப்படுவார்கள், நமக்கும் இது வந்துருமோன்னு பயந்து அவங்களுடைய நடவடிக்கையை நிறுத்தி கொள்ளுவதற்கான ஒரு வாய்ப்பு, குற்றங்கள் குறைவதற்கான ஒரு வாய்ப்பு, இனி குற்றம் நடக்காமல் தடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த தண்டனையும், அதை தொடர்ந்து அந்த தண்டனையினுடைய அறிவிப்பும், அதை தொடர்ந்து அந்த தண்டனையினுடைய பதிவை பரவலாக விளம்பரப்படுத்துவதும் அப்படிங்கிற இந்த 3 விடயமும் செய்யும். எத்தனையோ சதவீதம் ஆண்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், நல்லடியார்களாக இருக்கிறார்கள், நேர்மையானவர்களாக, ஒழுக்கம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் செய்யக்கூடிய இந்த பிழைகளால் ஒட்டுமொத்த ஆண் இனமும் இன்றைக்கு வெட்கி தலைகுனிய வேண்டிய இடத்தில் இருக்கிறது. ஏன் இந்த ஆண்கள் எல்லாம் கிளர்ந்தெழுந்து இவற்றுக்கெல்லாம் குரல் கொடுப்பதில்லை? ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் சேர்ந்து பெண்களை பாதுகாப்பதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று ஏன் ஒட்டுமொத்தமாக சாதி, மதம், மொழி, இனம் என்பதை தாண்டி ஏன் ஒட்டுமொத்தமாக இந்திய சமூகத்தின் ஆண்கள் எழுந்து வருவதில்லை? ஏன் இவற்றை பற்றி கவலைப்படுவதில்லை? அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய பொது நிகழ்வுகளில் கூட ஏன் இவற்றை பற்றி பேசுவதில்லை? இப்படி Calcutta வில் ஒரு பெண் மருத்துவர் இவ்வளவு கொடுமையாக இந்தியா என்கிற ஒரு தேசத்தை உலுக்கி போட்டு சுதந்திர தினம் என்று கொண்டாடப்பட்டு கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் சுதந்திரம் என்பது கிடைத்து விட்டதா இல்லையா என்ற இந்த அவல நிலை ஜும்மா மேடைகளில் பேசப்பட வேண்டும். இந்த அவல நிலை வகுப்பறைகளில் பேசப்பட வேண்டும். இந்த அவல நிலை மதரசாக்களில் பேசப்பட வேண்டும். இந்த அவல நிலை நீதிமன்றங்களில் பேசப்பட வேண்டும். இந்த அவல நிலை பெண் காவலர்களிடையே பேசப்பட வேண்டும். இந்த அவல நிலை மாணவிகளிடையே பேசப்பட வேண்டும். அப்படி பேசுவதற்கான ஒரு தளம், பகிர்வதற்கான ஒரு தளம், இது குறித்த விழிப்புணர்வு தளம். எந்த படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது, அதனுடைய நடிகர் நடிகைகள் யார், அதனுடைய ப்ரமோஷன் எப்படி, எல்லா யூடியூப் சேனல்களும் சேர்ந்து கொண்டு எப்படி ப்ரமோஷன் செய்வது, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவற்றை பின்பற்றி கொண்டு ஒரு தலைமுறை ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எந்த இளம் தலைமுறைக்காக நாம் கவலைப்படுகிறோமோ, எந்த அடுத்த தலைமுறைக்காக நாம் ஏங்கி தவிக்கிறோமோ, தூக்கத்தை இழந்து நிற்கிறோமோ, இப்படி நள்ளிரவில் எழுந்து புலம்பிக் கொண்டிருக்கிறோமோ, அவர்களெல்லாம் நள்ளிரவில் ஏதோ சினிமா கொட்டகைகளுக்கு சென்று விசிலடித்து கொண்டு பல பேர் யூடியூப்களில் கரைந்து போய், காதல்களில் மறைந்து போய் பள்ளி கல்லூரி பிள்ளைகள், பெரும்பாலான பிள்ளைகள் இன்றைக்கு என்னுடைய ஆளு அவன் தாண்டி, அவனுடைய ஆளு நான் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய பல வேறறுந்த காட்சிகளை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் நமக்கென்று இருக்கக்கூடிய கடமை இவற்றை ஆய்வு செய்ய வேண்டும், இவற்றை நாம் பேச வேண்டும், இதில் இருக்கக்கூடிய விஷயங்களை அடுத்த இன்னொரு மனிதனுக்கு கடத்தியாக வேண்டும், நாம் இணைந்து இந்த விழிப்புணர்வு தளத்தில் செயல்பட்டாக வேண்டும் அப்படிங்கிற வேலை இருக்கு. வழக்கமாக எல்லாவற்றையும் கடந்து போற மாதிரி இவற்றையும் நாம் கடந்து போகத்தான் போகிறோம். ஒவ்வொன்றாக கடந்த காலத்தில் நடந்த விடயங்களை எல்லாம் யோசிச்சு பார்க்குறேன். கடந்த 10 ஆண்டுகளாக என்னென்ன வழக்கு, என்னென்ன பிள்ளைகள், எந்தெந்த ஊர், எத்தனை கொடுமைகள், யோசிச்சு பார்க்க முடியாத வக்கரங்கள். அந்த கேஸ் ஹிஸ்டரி எல்லாம் எடுத்துக்கொண்டு பள்ளிதோறும் கல்லூரி தோறும் தெரு தெருவாக நோட்டீஸ்களை அடித்துக்கொண்டு அதற்கான தீர்வுகளை பேசி திரிந்த அந்த பொழுதுகளை நான் நினைத்து பார்க்கிறேன். மறுபடியும் நான் தொடங்குகிறேன். பெண்ணே தைரியமாய் இரு என்ற பரப்புரைகளை பள்ளி கல்லூரிகளுக்கும் கிராமங்களுக்கும் நோட்டீஸ் வழியாக நேரடி பரப்புரை களமாக இவற்றை எடுத்துக்கொண்டு நான் பயணத்தை தொடங்குகிறேன். நான் வல்ல ரஹ்மானிடம் பிரார்த்திக்கிறேன், இவையெல்லாம் இந்த பூமியில் எதற்காக நடக்கிறது என்கின்ற மறைவான ஞானம் எங்களுக்கு தரப்படவில்லை. அவற்றை நீயே அறிந்திருக்கிறாய். எங்கள் பெண்களை நீ பாதுகாப்பாயாக, அதற்கான கருவியாக எங்களை நீ ஆக்குவாயாக என்று தொடர்ந்து கேட்டபடி, அதே சமயம் இங்கு நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் மிக கடினமான முயற்சிகளை நாம் செய்தாக வேண்டும் என்பதை நான் எனக்கு சொல்லிக்கொண்டு உங்களிடையே அதை ஏற்றி வைக்கவும் நான் அவசியப்பட்டிருக்கிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு இது வர்றதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? வயநாடு பார்த்தோம்ல, ஒவ்வொரு தடவையும் இப்படி தான் சொல்லுவீங்க, ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்டுன்னு. என்ன அலர்ட்டாக வந்துச்சு அப்படின்னு அலட்சியமாக இருந்தோம். ஒட்டு மொத்தமாக அடிச்சு கொண்டு 2-3 கிராமங்களையே காணவில்லை. எல்லாம் மூழ்கி இருந்த தடம் தெரியாமல், ஊர் இருந்த தடம் தெரியாமல், மலை இருந்த இடம் தெரியாமல் எல்லாம் மூழ்கி போய் ஆறு, பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது. சிற்றோடை மாதிரி ஓடிக்கொண்டிருந்த இடத்துல மிகப்பெரிய ஆறு ஓடிக்கொண்டிருக்கிற காட்சியை போல எல்லாம் மண்ணில் மூழ்கி போயிருச்சு. இவைதான், இவ்வளவுதான் இந்த உலகம். இதற்கிடையில இவ்வளவு மோசமான விஷயங்கள், ஒழுக்க கேடுகள். மனுஷன் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும்.
கொஞ்ச நாள் உயிர் வாழ்ந்து கொஞ்ச நாள் மரணிக்க போற இந்த உலகத்துல ஒழுக்கமா இருந்து தொலைச்சாதான் என்ன? டென்ஷன் ஆனா சிகரெட் பிடிக்கிறது, கோவப்பட்டா தண்ணி அடிக்கிறது, சின்ன வயசுல இருந்தே போதை பழக்கங்களுக்கு அடிமையாகிறது, பெண் எனும் போதைக்கு பழக்கமாகிறது, அதுல இருந்து விட்டு வெளியே வர முடியாம எல்லா விதமான தருதலைத்தனத்தையும் செய்யறது, சுத்தி இருக்கிற எல்லாரையும் ஏமாத்தி யூஸ் பண்றது. இவற்றுக்கெல்லாம் என்றைக்கு முடிவு வரும்? வெளியில் சொல்லக்கூடிய ஹராஸ்மெண்ட் கொஞ்சம்தான். இது போல ஏதோ ஒரு பெரிய மரணங்கள் நடக்கிற போது இவை பேசுபொருளாகும். ஆனால் அங்கேயே மரணிக்காம குத்துயிரும் கொலையுருமா மரணிக்கிற வரைக்கும் இந்த கொடுமைகள் மறக்க முடியாம எத்தனை பெண்கள் இருக்காங்க தெரியுமா? அவர்களுக்காக நான் இருக்கிறேன் சகோதரி என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பெண்களே, நீங்களும் அப்படி நான் இருக்கிறேன் சகோதரி அப்படின்னு சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்கன்னா, இந்த காணொளியை நீங்க கேட்குறீங்க அப்படின்னா நீங்களும் சொல்லுங்க, அந்த சகோதரிகள்கிட்ட சொல்லுங்க, பாதிக்கப்பட்ட அந்த பெண்கள்கிட்ட மனசால சொல்லுங்க, நான் இருக்கிறேன் சகோதரின்னு சொல்லுங்க. முடிஞ்சா அழுதுகிட்டே சொல்லுங்க. யாரும் இல்லாம தான் அவங்க எல்லாம் ஒரு கேஸ் கூட நடத்த முடியாம எவ்வளவோ பேர் போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்படியே கடனை உடனே வாங்கி கேஸ் நடத்தினாலும் அவன் எதிர்த்தரப்புல இருந்து ஜாமீன்ல வெளியே வந்துருவான். சொல்லுங்கள், மனசார சொல்லுங்கள், நான் இருக்கிறேன் சகோதரி என்று சொல்லுங்கள். ஒருவேளை இந்த காணொளியை ஆண்கள் கேட்கக்கூடும் என்றால் உங்கள் ஆண் இனம் செய்த இந்த அயோக்கிய தனங்களுக்காக இறைவனிடம் மன்றாடுங்கள். சகோதரியாக இப்படி பாதிக்கப்பட்ட பெண்களை பாருங்கள், நான் இருக்கிறேன் சகோதரி என்று நீங்களும் சொல்லுங்கள். இந்த கருணையையும் நம்மால் காட்ட முடியவில்லை என்றால் நாம் எல்லாம் மனித கூட்டமே கிடையாது. அந்த Calcutta வில் மரணித்த அந்த பிள்ளை, அவளுக்காக நான் சிந்தக்கூடிய கண்ணீருக்கு அவள் முஸ்லீமாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவள் கிறிஸ்டியனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, அவ ஹிந்துவா இருந்தாதான் நான் அழ முடியும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அவள் பெண்ணாக இருப்பதே போதுமானது. அவளுக்காக கண்ணீர் சிந்தவும், அவளுக்காக உறக்கத்தை தொலைக்கவும், அவளுக்காக புலம்பி தீர்க்கவும், அவளுக்காக போராடவும், அவளுக்காக குரல் கொடுக்கவும், அவளுக்காக எழுதவும், அவளுக்காக பிரச்சாரம் செய்யவும். அவள் மரணிக்கிற போது நினைத்திருப்பாள், இந்த வழி எந்த பெண்ணுக்கும் வந்துடக்கூடாது, இதுல ஒருத்தனை விட்டுறக்கூடாதுன்னு அவள் நினைச்சிருப்பாள்ல. அதற்கான விடயங்கள் நிச்சயமாக ஒரு நாள் நடக்கும். அந்த விடயத்தை நோக்கி நாம் ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு வகையில் செயல்படணும். பெண்ணே தைரியமாக இரு என்ற பரப்புரையை பள்ளிகளில், கல்லூரிகளில், குக்கிராமங்களில் தொடர்ந்து நோட்டீஸ் வழியாக செய்யணும் அப்படிங்கிற நியத்து வச்சு நான் பயணத்தை தொடங்க போகிறேன். நீங்கள் இந்த காணொலியை கேட்குறவங்க, என்னுடைய பள்ளி, என்னுடைய கல்லூரி, நான் படித்த பள்ளி, நான் படித்த கல்லூரி, என்னுடைய கிராமம், இங்கேயெல்லாம் பெண்களை இணைத்து நாங்கள் ஒருங்கிணைப்பு செய்கிறோம், இந்த விழிப்புணர்வை நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நான் வந்து அவர்களிடத்தில் பேச தயாராக இருக்கிறேன். தொடர்ந்து அந்த பணிகளை பல ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிற நான் வைராக்கியமாக இந்த பெண் மருத்துவருடைய மரணத்தை அடுத்து இந்த பரப்புரையை, பெண்ணே தைரியமாயிரு என்ற பரப்புரையை நான் தொடர விரும்புகிறேன். நிச்சயமாக இவையெல்லாம் இப்போதான் படித்து வெளியே வரணும், இப்போதான் வேலைக்கு போகிறேன், இப்போதான் என்னுடைய ஆற்றலை இந்த சமூகத்துக்கு தரேன், இப்போதான் என்னுடைய அறிவாற்றலை என் பிள்ளைகளுக்கு தருகிறேன், என்னுடைய மாணவிகளுக்கு தருகிறேன் என்று வெளியே வந்திருக்கக்கூடிய பெண்கள் இவற்றையெல்லாம் பார்த்துவிட்டு பயந்து போய் வீட்டில் முடங்கிவிடக்கூடாது. பெண்களே, நீங்கள் தைரியமாக இருங்கள், தைரியமாக இருங்கள். நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து வேலை செய்கிற போது, நான் இருக்கிறேன் சகோதரி என்று ஒன்றிணைகிற போது இந்த வன்கொடுமை அவலங்களை நம்மால் தடுத்து நிறுத்த முடியும் என்ற நம்பிக்கை கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையை இந்த தேசத்தின் சகோதரிகளுக்கு விதைக்க நாம் சகோதரிகளாக கடமைப்பட்டிருக்கிறோம். இவற்றை ஒருங்கிணைக்க நானும் தயார், ஏதாவது ஒரு பங்களிப்பை நானும் செய்கிறேன் என்று நீங்கள் நினைத்தால் இந்த காணொளியோடு இணைப்பில் இருக்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் எங்கே ஒருங்கிணைக்க முடியும், என்ன செய்கிறீர்கள் என்ற விவரங்களை பதிவு செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய ஒருங்கிணைப்பில் ஏதாவது ஒரு பெண் பிள்ளை பாதுகாக்கப்பட்டால் கூட அது இந்த நிலத்திற்கு நாம் செய்யும் மிகப்பெரிய பணி. அந்த கடமை நம் தலைமேல் இருக்கிறது. நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கடமை இருக்கிறது, ஒவ்வொரு ஆணுக்கும் கடமை இருக்கிறது. அவற்றை உணர்ந்தவர்களாய் கரம் கோர்த்து சொல்லுவோம், பாதிக்கப்பட்டவர்களிடத்தில் சொல்லுவோம், பாதிக்கப்பட்ட அந்த அக்காள் தங்கைகளுக்கு சொல்லுவோம், நான் இருக்கிறேன் சகோதரி.